கதை தலைப்பு: ஒன்றே நிமிடம். ஒரு கிராமத்தில் கணேஷ் மன்கிகி என்ற இளைஞர் வசித்து வந்தான். அவன் ஒரு சாதாரண வேளாளி குடும்பத்தில் பிறந்தாலும் அவன் மனதில் பெரிய கனவுகள் இருந்தன. என் வாழ்க்கையில் எதையாவது பெரிதாக சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் தினமும் அவனை துர்த்தினாலும் அவன் ஒரு முடிவை எடுக்காமல் காலம் கழித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வீட்டுக்குள் ஒரு பெரிய ஓவியம் கட்டி எழுதப்பட்டிருந்தது. உங்கள் முடிவில் தீர்க்கமாக இருங்கள். அதை பார்த்த கணேஷின் தந்தை அவனை அருகில் அழைத்தார். கணேஷ், நீ எதையும் செய்ய முடியும். ஆனால் முதலில் ஒரு முடிவை எடு. ஒரு முடிவும் இல்லாமல் வாழ்க்கை வெற்று பயணமாகிவிடும். அதற்குப் பிறகு கணேஷ் ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து தனது கனவுகளை நினைத்தான். அவன் தன் விதையை பெரிதாக்கிய விவசாயத் தொழில் மூலம் வளர்ச்சியை எட்ட முடிவு செய்தான். அந்த ஒரு நிமிட முடிவு அவன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றி வைப்பு செய்ய உதவியது. செய்தி: நீங்கள் எடுக்கும் ஒரு நிமிட முடிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய வெற்றியின் அடிப்படையாக இருக்கும்.